அனைவருக்கும் வணக்கம். நாம் கலியுகத்தின் மகத்தான அவதார புருஷராகிய வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய திரு அவதார சரித்திரத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். வீரபிரம்மேந்திர சுவாமிகள் ஆந்திர தேசத்திலே பிறந்தவராக இருந்தாலும் பரதகண்டம் முழுவதும் பயணம் மேற்கொண்டு பல இடங்களிலே வாழ்ந்திருந்த பல மக்களை சந்தித்து அவர்களுக்கெல்லாம் ஞானோபதேசத்தை செய்திருந்தார்கள். பல இடங்களுக்கும் சஞ்சாரம் செய்த வீரபிரம்மேந்திர சுவாமிகள் திரு ஆனைக்காவில், திரு அரங்கம் ஆகிய தலங்களை தரிசித்து அங்கிருந்த மக்களுக்கெல்லாம் ஞானோபதேசம் செய்து முடித்தான பிறகு பயணப்பட்டு திரு அண்ணாமலை என்று அழைக்கப்படக்கூடிய பஞ்சபூத தலங்களிலே அக்னித்தலமாக இருந்த புண்ணிய சேத்திரத்திற்கு சென்று சேருகிறார். அங்கே சிறிது காலம் ஞானத்தவம் இயற்றிக் கொண்டிருந்த வீரபிரம்மேந்திர சுவாமிகள் வீரப்பைய சித்தர் என்ற பெயரிலேயே அழைக்கப்பட்டும் வந்தார். திரு அண்ணாமலையிலே வீரப்பைய சித்தர் ஆலமரக் குகை என்று இன்றும் அழைக்கப்படக்கூடிய ஒரு குகையிலே தங்கியிருந்து சிறிது காலம் வீரப்பைய சுவாமிகள் தவம் இயற்றி வந்தார். அந்த இடம் இன்றளவும் சிலரால் பாதுகாக்கப்பட்டு வீரப்பைய சித்தருடைய ஆலமர குகை என்பதாக அழைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டும் வருகிறது என்பதாக வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரிதத்திலே குறிப்பு காணப்படுகிறது. அதன் பிறகு அங்கிருந்து புறப்பட்டு காஞ்சிபுரத்திற்கு வீரபிரம்மேந்திர சுவாமிகள் சென்று சேர்ந்தார்கள். காஞ்சிபுரத்திலே சிறிது காலம் தங்கியிருந்த வீரபிரம்மேந்திர சுவாமிகள் வீரப்பைய சித்தர் மடம் என்பதான ஒரு மடத்தையும் நிறுவினார்கள். அங்கேயே சில காலம் தங்கியிருந்து காஞ்சிப்பதி வாழ் மக்களுக்கு நல்ல ஞான உபதேசங்களை எல்லாம் செய்து வந்தார்கள் என்பதாக வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரிதத்திலே குறிப்புகள் காணப்படுகின்றன. அதன் பிறகு வீரபிரம்மேந்திர சுவாமிகள் ஒவ்வொரு கஷேத்திரங்களாக தரிசித்து பற்பல சிவத்தலங்களை தரிசித்தும் காஞ்சி காமாட்சி சமேத ஏகாம்பேஸ்வரரையும் வரதராஜ பெருமாளையும் ஆராதனை செய்தும் சிறிது காலம் அங்கே வாழ்ந்திருந்தார்.
வீரப்பைய மடம் என்கிற மடத்தை உருவாக்கி வீரப்பிரம்மேந்திர சுவாமிகள் உருவாக்கிய திருமடம் இன்றும் காஞ்சியிலே வீரப்பைய சுவாமிகள் மடம் என்கிற பெயரிலே நடைமுறையிலே இருந்து வருவதாகவும் குறிப்புகள் காணப்படுகின்றன. அதன் பிறகு சுவாமிகள் சென்னைக்கு சென்று சேர்ந்தார்கள். சென்னை மாநகரத்திலே சூளை என்கிற இடத்திலே அவதான பாப்பையர் வீதியிலே வீரப்பைய சுவாமிகள் சிறிது காலம் தங்கியிருந்தார்கள். அங்கே அவருக்கு இரண்டு சீடர்கள் கிடைத்தார்கள். ஒருவர் சிவப்பிரகாசம் பிள்ளை, மற்றவர் கந்தசாமி பிள்ளை என்கிற இரண்டு சீடர்கள் அவருக்கு கிடைத்தார்கள். வீரப்பிரம்மேந்திர சுவாமிகள் அந்த இருவருக்கும் ஞானோபதேசம் செய்து அவர்களை தன்னுடைய சீடர்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு தீட்சாநாமமாக தன்னுடைய பெயரின் முகப்பிலே வரக்கூடிய வீர என்கிற வார்த்தையோடு இணைத்து வீரசவையா மற்றும் வீரகந்தையா என்கிற இரண்டு பெயர்களை அந்த இருவருக்கும் சூட்டினார்கள். அந்த இருவரும் வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய உபதேசத்தை கேட்டு சென்னையிலேயே இரண்டு இடங்களிலே இரண்டு மடங்களை நிறுவி ஞான வாழ்க்கை வாழ்ந்து முத்தி பெற்றார்கள் என்பதாக வீரபிரமேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரிதத்திலே காணப்படுகிறது. இந்த மடங்கள் சூளை என்கிற இடத்திலே வீரசுப்பையா சுவாமிகள் மடம் என்றும், வியாசர்பாடியிலே கரப்பாத்திர வீரைய சுவாமிகள் மடம் என்பதாகவும் கொண்டு அந்த இரண்டு இடங்களிலும் அந்த இரண்டு சீடர்களும் சமாதி கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு சமாதிகளும் தற்சமயத்திலே திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருக்கோவிலூர் மடத்தார் என்பவருடைய கட்டுப்பாட்டிலே இயங்கி வருகிறது என்பதாக வீரபிரமேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரிதத்திலே குறிப்பு காணப்படுகிறது. அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பி ஆந்திர தேசத்திற்கு வீரபிரமேந்திர சுவாமிகள் சென்று சேர்ந்தார்கள். அப்போது சுவாமிகளுக்கு இருபத்தைந்து பிராயம், நல்ல இளைஞனாகவும் இருந்தார். அந்த நிலையிலே பனகானவள்ளி என்று அழைக்கப்பட்ட ஆந்திர தேசத்திற்கு கிராமத்திற்கு வீரபிரமேந்திர சுவாமிகள் சென்று சேர்ந்தார். அங்கே நடந்து வந்த களைப்பு மேலிட அயர்வாக சோர்வாக ஒரு இடத்திலே படுத்து உறங்கினார். அவர் படுத்து உறங்கிய அந்த இடத்திற்கு அருகிலே அச்சம்மா என்று அழைக்கப்பட்ட ஒரு பெண்ணுடைய வீடு இருந்தது. அந்த அச்சம்மா என்பவர் வீட்டிலிருந்து வெளியே வந்து பார்த்தபோது தேஜோமயமாக அழகு பொருந்திய ஒரு இளைஞர் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து வியப்பிலே ஆழ்ந்தார். யார் இந்த இளைஞன்? எப்படி இங்கே வந்தான்? முகத்திலே தெய்வகளை தாண்டவமாடுகிறதே, இவரை எழுப்புவதா வேண்டாமா என்கிற தயக்கத்தோடு சிறிது நேரம் அவருடைய திருமுகத்தின் அலாதியான ஜோதிமயமான பிரகாசத்தை ரசித்தபடியாக நின்றார். நித்திரை கலைந்து வீரப்பைய சுவாமிகள் கண் விழித்தார். அவரிடத்திலே அச்சம்மா, அப்பா, யார் நீ? எங்கிருந்து வருகிறாய்? மிகவும் அயர்வாகவும் சோர்வாகவும் காணப்படுகிறாயே. நீ பசியோடு இருக்கிறாய் என்பது எனக்கு தெரிகிறது. சிறிது உணவு கொண்டு வந்து தருகிறேன், உண்கிறாயா என்று கேட்கிறார். வீரப்பைய சுவாமிகளோ, நான் யாரிடத்திலும் கையேந்தி பிக்ஷை ஏற்பது வழக்கமில்லை. உழைத்து அதற்கான ஊதியத்தை பெற்று உண்பதே என்னுடைய வழக்கம். உங்கள் வீட்டிலே ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள். அந்த வேலையை செய்து அந்த வேலையின் ஊதியமாக உங்களிடத்திலே உணவை பெற்றுக் கொள்ளுகிறேன் என்று சொன்னார். இளைஞனாக இருந்தாலும் வார்த்தையிலே இருந்த முதிர்ச்சியை பார்த்து வியந்து போன அச்சம்மா, சரியப்பா, என்னிடத்திலே சில பசுக்கள் இருக்கின்றன. இந்த பசுக்களை நீ காட்டிற்கு ஓட்டிப்போய் மேய்த்து வந்தால் உனக்கு நான் உணவு தருகிறேன் என்று சொல்லுகிறார். ஒப்புக்கொண்ட வீரப்பைய சுவாமிகள் அச்சம்மாவின் பசுக்களை ஓட்டிக்கொண்டு ஒரு மேய்ச்சல் நிலத்திற்கு வந்து சேருகிறார். வந்தவுடனே தன் கையிலே இருந்த ஒரு கழியால், மரக்குச்சியால் பசுக்கள் மேய்ந்து கொண்டிருந்த இடத்தைச் சுற்றிலும் ஒரு வட்டத்தை வரைந்தார். வரைந்தபின் தன் கையிலே இருந்த கைத்தறியை அந்த இடத்திலே நிறுத்தி பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டு அருகிலே இருந்த ஒரு சிறிய மலைச்சிகரத்திற்கு சென்று அமர்ந்து கொண்டு நிஷ்டையிலே ஆழ்ந்து விட்டார். பசுக்கள் மேய்ந்து கொண்டிருந்த அந்த இடத்திலே தெய்வீகமாக ஏராளமான பொருட்கள் உருவாகின. வேறு எங்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லாமல் வீரப்பைய சுவாமிகளால் வரையப்பட்ட அந்த வட்டத்திற்குள்ளாகவே பசுக்கள் மேய்ந்து அங்கேயே படுத்து உறங்கியும் விட்டன. மாலை பொழுது வந்தது. வீரப்பைய சுவாமிகள் பசுக்களை ஓட்டிக்கொண்டு அச்சம்மாவின் இல்லத்திற்கு வந்தார். அச்சம்மா கொடுத்த உணவை வாங்கி உண்டார். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருந்தன. அன்று ஒரு நாள் அந்த பகுதியிலே மாடுகளை மேய்த்து கொண்டிருந்த வேறு சிலர் அச்சம்மாவை அணுகி, அச்சம்மா, உன்னுடைய மாட்டுக்காரன் சரியில்லை. அவன் மாடுகளை பார்ப்பதே இல்லை. மாடுகளை காட்டிலே விட்டுவிட்டு எங்கோ சென்று விடுகிறான். அவன் எங்கேயோ சென்று உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று நினைக்கிறேன். உன்னுடைய மாடுகளை அவன் பராமரிக்கவே இல்லை என்று புகார் சொல்கிறார்கள்.
ஆனால் நடந்து கொண்டிருந்த நிகழ்ச்சியோ வேறு. மற்றவர்களின் பசுக்களைக் காட்டிலும் வீரப்பைய சுவாமிகளால் மேய்க்கப்பட்ட பசுக்கள் நல்ல திடகாத்திரமாகவும் செழிப்பாகவும் வளர்ந்தன. அதிகமான பாலை சுரக்கவும் செய்தன. இவர்கள் சொல்லுவது வேறு விதமாக இருக்கிறதே என்று வியந்து போன அச்சம்மா இந்த உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு வீரப்பைய சுவாமிகள் பசுக்களை ஓட்டிக்கொண்டு மேய்ச்சல் நிலத்திற்கு சென்ற சிறிது நேரத்திற்கு பிறகு அவரை பின்தொடர்ந்து செல்லுகிறார். மற்றவர்கள் சொல்லியதைப் போலவே பசுக்கள் ஓரிடத்திலே கிடக்க, பசுக்கள் இருந்த இடத்தைச் சுற்றிலும் ஒரு கோடு வரையப்பட்டு அங்கே ஒரு கோல் அந்தரத்தில் நின்றபடியாக பசுக்களை கண்காணித்துக் கொண்டிருப்பதை அச்சம்மா கண்டார். விந்தையின் காரணமாக வாயடைத்து போய்விட்ட அச்சம்மா இதன் ரகசியங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும், வீரப்பையா இங்கே அருகிலேதான் எங்காவது இருப்பார் என்று அவரை தேடிக்கொண்டு அங்குமிங்குமாக சுற்றி அலைந்தார். இறுதியிலே அருகிலே இருந்த ஒரு சிறிய மலையிலே வீரப்பையா அமர்ந்திருந்த காட்சியைக் கண்டார். காட்சியை கண்டார். கண்டவுடனே அதிர்ந்தும் போய்விட்டார். காரணம் யாதென்றால், வீரப்பிரம்மேந்திரர் ஜோதிமயமாக அமர்ந்திருக்க அவர் தலைக்கு மேலே வெயில் படாதபடியாக ஒரு ஐந்து தலை நாகம் குடைபிடித்தபடியாக இருந்தது. வீரப்பிரம்மேந்திரர் திருவதனத்திலே வெயில் பட்டுவிடாதபடியாக குடைபிடித்தபடியாக நாகம் ஒன்று இருந்ததையும், இவர் கையிலே இருந்த ஓலைச்சுவடுகளிலே எதையோ வேகமாக எழுதி கொண்டிருந்ததையும் பார்த்து வியர்த்து கொட்டிய அச்சம்மா பயத்தின் உச்சிக்கே சென்று விட்டார். அவர் அருகிலே சென்று அவரிடத்தில் எதையும் கேட்பதற்கு பயந்து போன அச்சம்மா பயத்தோடே விறுவிறு என்று கிளம்பி தன்னுடைய இல்லத்திற்கு சென்று சேர்ந்தார். அங்கே அதைவிட மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. காட்டிலே மலையிலே அமர்ந்திருந்து எதையோ எழுதி கொண்டிருந்த வீரப்பிரம்மேந்திரர் வீரப்பைய சுவாமிகள் அச்சம்மாவுக்கு முன்பாகவே வீட்டை சென்று சேர்ந்திருந்தார். பசுக்களும் பவ்யமாக கொட்டடியிலே அடைக்கப்பட்டிருந்தன. இவர் மிகப்பெரிய மகான் அவதாரம் என்பதை புரிந்து கொண்டு விட்ட அச்சம்மா வீரப்பைய சுவாமிகளின் திருவடிகளிலே விழுந்து வணங்கி கண்ணீர் விட்டு கதறி அழுதார். ஐயா, தாங்கள் மிகப்பெரிய புண்ணிய புருஷர், இது தெரியாமல் தங்களை என் வீட்டிலே மாடு மேய்க்கும் சாதாரண பணியாளாக நடத்திவிட்டேன், என்னுடைய தவறுகளை மன்னியுங்கள் என்று மன்றாடினார். விவரம் அறிந்து வந்த அச்சம்மாவின் கணவரும் வீரப்பைய சுவாமிகளின் திருவடிகளிலே விழுந்து வணங்கி தங்களுக்கு ஆசி வழங்கும்படியாக விஞ்ஞாபித்தார். புன்னகை பூத்த வீரப்பைய சுவாமிகள், குழந்தைகளே, நான் அவதாரம் என்பதை தெரிந்து கொண்டு விட்டால் நீங்கள் என்னிடத்திலே எத்தனை வாஞ்சையாக பழகியிருக்க மாட்டீர்கள் என்று சொல்லி கலியுகத்திலே நடக்கப் போகிற பலவிதமான விடயங்களை எல்லாம் காலஞானம் என்கிற பெயரிலே நான் நூலாக எழுதி கொண்டிருக்கிறேன். இந்த கலியுகம் துன்பங்கள் நிறைந்தது. இந்த கலியுகத்திலே என்னையெல்லாம் நடக்கப் போகின்றன என்கிற அதிசயங்களை எல்லாம் என்னுடைய நூலிலே எழுதி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்.
அது பற்றி தங்களுக்கும் விளக்கிச் சொல்லும்படியாக அச்சம்மாவும் அவருடைய கணவரும் கேட்டார்கள். அதற்கு முன்பதாக என்னை சார்ந்து வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். உங்கள் மகன் ஒருவன் பிறவி குருடனாக இருக்கிறானே, அவனை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். எந்த பதிலும் சொல்லாமல் தன் மகனை அழைத்து வந்து வீரப்பைய சுவாமிகளின் திருவடியிலே வணங்கச் செய்தார்கள். பிறவி குருடனாக இருந்த அச்சம்மாவின் மகனை ஏறிட்டு பார்த்த வீரப்பைய சுவாமிகள் புன்னகைத்தபடியாக அவனுடைய சரசிலும் கண்களிலும் தடவி கொடுத்தார். பிறவியிலேயே குருடனாக பிறந்திருந்த அச்சம்மாவின் மகன் விழி பெற்றான், பார்வை பெற்றான். அடடா, என்ன ஒரு அதிசயம்! பிறவை குருடனையும் பார்க்க வைத்த வீரப்பைய சுவாமிகளின் புகழ் அந்த பிராந்தியம் முழுவதும் பரவத் தொடங்கியது. வீரப்பைய சுவாமிகள் மகத்தான ஒரு அவதார புருஷர். பிறவியிலே குருடனாக இருந்த அச்சம்மாவின் மகனை பார்க்கச் செய்து விட்டார் என்கிற செய்தி காட்டுத்தீயாக பரவியது. பல பகுதிகளிலும் இருந்த மக்கள் சாரி சாரியாக வீரப்பைய சுவாமிகளை தரிசிக்க வந்த வண்ணமாக இருந்தார்கள். பனகான பள்ளி விழாக்கோலம் பூண்டது. வீரப்பைய சுவாமிகள் அச்சம்மா மற்றும் அவரை தேடி வந்தவர்களுக்கு தான் அறிந்த எழுதி வைத்த காலஞானத்தின் குறிப்புகளை சொன்னார். இந்த உடல் அழியக்கூடியது. இந்த உலகம் பலவிதமான துன்பங்களை எதிர்வரும் காலங்களிலே சந்திக்கப் போகிறது. அது பற்றிய குறிப்புகளை இறைவன் கிருபையால் நான் அறிந்திருக்கிறேன். அதை உங்களுக்கும் சொல்லுகிறேன், கேளுங்கள் என்று சொல்லி தான் எழுதி வைத்திருந்த காலஞான தத்துவத்தை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். இந்த பூலோகத்திலே இன்றைய நாளிலிருந்து அடுத்து வரக்கூடிய எண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பூலோகத்திலே தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்கும். அந்த நிலையிலே தர்மத்தை மறுபடியும் மீட்டெடுத்து இந்த உலகத்தையும் இந்த உலக மக்களையும் காப்பதற்காக வீரபோக வசந்தராயன் என்கிற பெயரிலே நான் மறுபடியும் பிறந்து வருவேன். அப்போது என்னை நம்பியிருந்த என்னுடைய பக்தர்களுக்கு நான் முழுமையான சாந்தியையும் ஆறுதலையும் கொடுப்பேன் என்று திருவாய் மலர்ந்தார்கள். கலியுகத்திலே அசத்தியம் அதிகமாகும், சத்தியம் குன்றி போகும். மக்கள் துரோகங்கள் கொண்டவர்களாக மாறிப்போவார்கள். பஞ்சமா பாதகங்களும் கடுமையாக உருவாகும். ஆச்சாரங்கள் மறைந்து போகும். மக்களிடையே ஒருவருக்கொருவர் வேதங்கள் உருவாகி கலகங்கள் தோன்றி ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு மாண்டும் போவார்கள்.
மக்கள் இறைவனை நிந்திப்பார்கள். பக்தி என்பது குறைந்து போகும். பெண்கள் இரண்டாவது திருமணம் செய்து கொள்வார்கள். தெய்வ சக்திகள் நசித்து கொண்டே போகும். தெய்வங்கள் ஆற்றல் குறைந்தவர்களாக மாறிப்போவார்கள். அது காரணமாக வழிபாடுகளிலே மக்களுக்கு ஆர்வம் குறைய ஆரம்பிக்கும். மந்திர சக்திகள் குறைந்து போகும். வேத பாராயணங்களுடைய உச்சரிப்பு என்பதும் குறைந்து போகும். பிராமண குலத்திலே பிறந்தவர்கள் கடல் கடந்து போய் பலவிதமான பணிகளிலே ஈடுபடுவார்கள். மாமிசம் முதலாகிய ஆச்சாரத்திற்கு குறைவான உணவுகளை உண்பார்கள். ஜாதிகள் கலப்புக்கள் ஏற்பட்டு கலப்பு திருமணங்கள் காரணமாக ஜாதி கலப்புக்கள் ஏற்படும். பயங்கரமான வறட்சிகள் உருவாகும். பெண்கள் துன்பங்கள் தாழமாட்டாது இரத்த கண்ணீர் வடிப்பார்கள். நடுஇரவிலே சூரியன் உதித்துவிடும். இதன் பொருள் யாதென்றால் வெப்பம் அதிகரிக்கும். இரவும் கூட பகலைப் போல தகிக்கக்கூடிய வெப்பம் கொண்டதாக மாறியிருக்கும் என்பதாக பொருள் கொள்ள வேண்டும். இது போன்ற கடுமையான நிலைகள் ஏற்படச் செய்யும். துஷ்ட தேவதைகள் அதிகமாகி மக்களை துன்புறுத்தி துன்பத்திற்கு ஆழ்த்த பார்க்கும். தெய்வ வழிபாடுகளை காட்டிலும் சாத்தான் வழிபாடு என்பது அதிகமாகி குறுகிய காலத்திலே தங்களுடைய ஆசைகளை தீர்த்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தோடு மக்கள் பலவிதமான தவறுகளை செய்யக்கூடியவர்களாக மாறியிருப்பார்கள். இதெல்லாம் குற்றம் என்று கூட அவர்கள் கருத மாட்டார்கள். தாங்கள் செய்யக்கூடியதெல்லாம் சரி என்பதாகவே கருதி தவறுகளை கூட நியாயப்படுத்தக்கூடியவர்களாக மனிதர்கள் மாறிப்போவார்கள். உலகின் போக்கு மாறிவிடும். இந்த வகையிலே மக்கள் பலவிதமான தவறுகளை செய்து அந்த தவறுகள் காரணமாக தங்களுக்கு மட்டுமில்லாது தங்களை சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கும் துன்பத்தை விளைவிப்பவர்களாக மாறிப்போவார்கள் என்று தான் எழுதி வைத்திருந்த காலஞானத்தை அச்சம்மாவுக்கும் அங்கே சூழ்ந்திருந்த மக்களுக்கும் வீரப்பைய சுவாமிகள் அறிவித்தார்கள். இதை கேட்ட மாத்திரத்திலே நடுநடுங்கி போன மக்கள் கண்ணீரும் கம்பளையுமாக, சுவாமி எங்களை காப்பாற்றுங்கள், இப்படிப்பட்ட கடுமையான சூழலிலே நாங்கள் எப்படி வாழ்ந்திருப்போம், எதிர்வரக்கூடிய காலங்களிலே எங்கள் சந்ததிகள் எப்படி வாழ்ந்திருப்பார்கள், எங்களுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் என்று இறங்கி அழுது நின்றார்கள். வருந்தாதீர்கள் மக்களே, வீரபோக வசந்தராயன் என்கிற பெயரிலே வந்து அப்போது நல்லவர்களை நான் காப்பாற்றுவேன் என்று திருவாய்மொழிந்த வீரப்பைய சுவாமிகள், நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை உச்சரித்து வந்தால் கலியுகத்தில் ஏற்படக்கூடிய துன்பங்களிலே இருந்து என்னுடைய பிள்ளைகள் காப்பாற்றப்படுவார்கள் என்று சொல்லி, ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சிவாய பிரம்மனே நமக என்கிற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வாருங்கள், உங்களுக்கு சாந்தியும் ஆறுதலும் கிடைக்கும் என்று கூறி அருளினார்கள்.
வீரப்பைய சுவாமிகள் வீரபிரம்மேந்திரராக வாழ்ந்திருந்து நிகழ்த்திய அற்புதங்களை பற்றி தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளிலும் பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.